ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Karakudi யில இருந்து karthika. வஉசிதம்பரம்பிள்ளை வள்ளியப்பன் உலகநாதன் சிதம்பரம் பிள்ளை என்ற இயற்பெயரோட ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டு செப்டம்பர் அஞ்சாம் தேதி தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரத்துல உலகநாதன் பிள்ளை பரமாயி அம்மாள் அவங்களுக்கு மகனா பிறந்திருக்காங்க. வழக்கறிஞரான வஉசிதம்பரம்பிள்ளை தனது சொந்த மாநிலமான தமிழ்நாட்டுல தொழிற்சங்கங்களை வலுப்படுத்தியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுல வஉசிதம்பரம்பிள்ளை மீனாட்சி அம்மாளுக்கு திருமணம் நடைபெற்றிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல பிரித்தானிய கப்பலுடைய ஏகலாய உரிமையை எதிர்த்து இந்தியர்களால நடத்தப்பட்ட சுதேசி நீராவி கப்பல் நிறுவனத்தை தொடங்கியிருக்காங்க. இந்த நிறுவனம் தூத்துக்குடியில இருந்து கொழும்பு வரைக்கும் அதோடைய சேவையை தொடங்கி இருக்கு. ஆங்கிலேயர்கள் அரசை எதிர்த்து தீவிரமா போராடிய இவங்க பாலகங்காதர திலகரை தன்னுடைய குருவா ஏத்துக்கிட்டு இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல ஆங்கில அரசுக்கு எதிரான போராட்டங்களுக்காக குற்றச்சாட்டப்பட்டு அவங்களுக்கு இரண்டு ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த இரண்டு ஆயுள் தண்டனையிலையும் சிறையில நிறைய கொடுமைப்படுத்தப்பட்டிருக்காங்க. கொடுமைப்படுத்தப்பட்டதன் காரணமாக உடல்நிலை சரியில்லாமல் இருந்து அவங்க விடுதலை செய்யப்பட்டிருக்காங்க. அவர்கள் பிறந்ததற்கும் அவங்க இறந்ததுக்கும் அறுபத்தி நாலு வருடங்கள் இடையில நிறைய பயணங்கள், நிறைய மக்களுக்கான போராட்டங்கள், நிறைய விஷயங்களை செஞ்சிருக்காங்க. வஉசிதம்பரம்பிள்ளை உருவப்படம் கொண்ட அஞ்சல் தலையும் வெளியிடப்பட்டிருக்கு. அதன் பிறகு நவம்பர் பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல அவங்க மறைஞ்சிருக்காங்க. நம்மளுடைய முன்னோர்கள் நமக்காக செஞ்ச தியாகங்கள் நிறையவே. அவங்க செஞ்ச தியாகங்களை நாம் நினைத்து அவர்களுக்கான நினைவஞ்சலியை நாம் செலுத்துவோம். நன்றி.